அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் மூணிலிருந்து பாடம் மூன்று காட்டுக்குள்ளே பாட்டுப்போட்டி இந்த பாடத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இதனுடைய கதையை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஒரு காடு, அந்த காட்டில் பறவைகள் எல்லாருக்குமே ஒரு பாட்டு போட்டி நடத்துகிறாங்க. இந்த பாட்டு போட்டிக்கு தலைவர், அதாவது விழா தலைவர் யாருன்னா கரடி. கரடி தான் வந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு பாட்டு பாட வைக்கிறாரு. முதல்ல வந்து பாட்டு பாடுறவங்க யாருன்னா மைனா தான் வந்து பாட்டு பாடுது. மைனா வந்து பாட்டு பாடும்போது கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுது. இருந்தாலும் அது வந்து விடாமுயற்சியாக பாட்டு பாடுது. அடுத்து வந்து கிளி வந்து பாட்டு பாடுது. கிளி வந்து நல்லா தெளிவாக அழுத்தம் திருத்தமாக தெளிவாக பாட்டு பாடுது. எல்லாரும் அருமை அருமைன்னு பாராட்டுறாங்க. அடுத்து சேவல் வந்து பாட்டு பாடுது. சேவல் வந்து முதல்லையே வந்து நல்ல சிறப்பான ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இங்கே வந்து பாட்டு பாடுது. அதுவும் நல்லா பாட்டு பாடுது. கழுகு வந்து பாடுது. அது கம்பீரமான குரலில் பாடுது. காடு எல்லாமே அதனுடைய சத்தம் வந்து எதிரொலிக்குது. அந்த அளவுக்கு அது நல்லா கம்பீரமாக பாடுது. எல்லாரும் கைத்தட்டல் கொடுக்குறாங்க. குயில் வந்து பாடுது. குயில் சொல்லவே வேணாம். குயில் தான் வந்து பாட்டு பாடுறதுலையே ரொம்ப சிறந்த ஒரு பறவை. அது நல்லா இனிமையான குரலை பாடுது. எல்லா வில எல்லா விலங்குகளும் பறவைகளும் திரும்ப திரும்ப பாட சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அடுத்தது மயில் வந்து பாட தொடங்குது. மயில் வந்து பாடுறது மட்டும் இல்லாமல் நடனமும் கூட சேர்ந்து ஆடுது. அதனுடைய பாட்டையும் நடனத்தையும் பார்க்குற எல்லாருமே வந்து மயங்கி போகிறாங்க. எல்லாரும் அது கூட சேர்ந்து ஆடவும் செய்கிறாங்க. அப்புறமா கடைசி போட்டியாளராக மேடையேறது வந்து காகம் தான். காகம் வந்து அதனுடைய மூச்சை அடக்கி ரொம்ப நேரமும் பாட்டு பாடுது. இப்படி எல்லா பறவைகளுமே பாட்டு பாடுறாங்க. எல்லாரும் கைத்தட்டி எல்லாருமே அவங்க உற்சாகப்படுத்துகிறாங்க. கடைசியாக வந்து பாட்டு போட்டியெல்லாம் முடிஞ்ச பிறகு வெற்றியாளரை வந்து தீர்மானிக்கிறாங்க. அப்போ விழா குழுவினர் எல்லாருமே வந்து கூடி சேர்ந்து பேசுகிறாங்க. அப்போ விழா குழுவினர் பேசி ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்க ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. அதாவது மைனாவுக்கு வந்து விடாமுயற்சி பாட்டுக்காரர் அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. சேவலுக்கு பயிற்சியில சிறந்த பாடகர் அப்படின்ற பட்டத்தையும், கிளிக்கு வந்து தெளிவு பாடகர் அப்படின்ற பட்டத்தையும் கொடுக்குறாங்க. கம்பீர பாடகர் என்ற பட்டம் கழுகுக்கும், மூச்சை அடக்கி பாடுபவர் அப்படின்ற பட்டத்தை காகத்துக்கும், இனிமையான பாடகர் அப்படின்ற பட்டத்தை குயிலுக்கும் கொடுக்குறாங்க. அப்புறம் நடன பாடகர் அப்படின்ற பட்டத்தை மயிலுக்கும் கொடுக்குறாங்க. ஆக போட்டியில கலந்துகிட்ட எல்லாருமே வந்து வெற்றி பெற்றாங்க அப்படின்னு அறிவிக்கிறாங்க. கரடியினுடைய தீர்ப்பை கேட்டதும் அங்க பெரிய கைத்தட்டல் சத்தம் கேட்குது. அது விண்ணையே பிளக்கிற அளவுக்கு அந்த சத்தம் வந்து இருக்குது அப்படி. அடுத்ததா அறிந்து கொள்வோம். இந்த அறிந்து கொள்வோம் பகுதியில் மரக்கொத்தி பறவையை பற்றியும் புறாவை பற்றியும் ஒரு தகவல். மரக்கொத்தி பறவை வந்து ஒரு மரத்தை ஒரு நொடிக்கு சராசரியாக இருபது முறை கொத்துமா. புறா வந்து ஓய்வெடுக்காம சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அது பறக்கும் திறன் கொண்டது புறா. சரியான விடையை தெரிவு செய்து எழுதுவோமா. சேவலுக்கு வாழ்த்து கூறியது குரங்கு. பாட்டு போட்டி சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் போட்டி. கம்பீர குரலில் பாடியது கழுகு. கை கூட்டல் தட்டல், இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கைத்தட்டல். இறுதி போட்டியாளராக மேடை ஏறிய பறவை கடைசியா வந்தது காகம். தெளிவாக பாடிய பறவை, தெளிவாக எது பாடியதுன்னா கிளி தான் தெளிவாக பாடியது. அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, போட்டியில் பங்கு பெற்ற பறவைகள் எவை எவை?
முதல் கேள்விக்கான பதில், மைனா, கிளி, சேவல், கழுகு, குயில், மயில் மற்றும் காகம் ஆகிய பறவைகள் போட்டியில் பங்கு பெற்றன. இரண்டாவது கேள்வி, குயிலுக்கு என்ன பட்டம் கிடைத்தது? குயிலுக்கு இனிமையான பாடகர் என்ற பட்டம் கிடைத்தது. மூன்றாவது கேள்வி, பட்டம் பெற்ற பறவைகளிடம் இருந்த திறமைகள் என்னென்ன? அதற்கான பதில், பட்டம் பெற்ற பறவைகளின் திறமைகள்: மைனா விடாமுயற்சி, சேவல் சிறந்த பயிற்சி, கிளி தெளிவாக பாடுதல், கழுகு கம்பீரமான குரல், குயில் இனிமையான குரல், காகம் மூச்சு விடாமல் பாடுதல், மயில் நடனமாடிக்கொண்டே பாடுதல். நான்காவது கேள்வி, இந்த கதையிலிருந்து நீ அறிந்து கொண்டது என்ன? போட்டிகளில் பங்கு பெற விடாமுயற்சியும் பயிற்சியும் தேவை என்பதை அறிந்து கொண்டேன். மேலும் போட்டியில் கலந்து கொள்ளும் போதுதான் தன்னால் என்ன முடியும் முடியாது என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. போட்டியில் பங்கேற்பதன் மூலம் நம் திறமை, அதாவது தனித்திறமை வெளிப்படுகிறது என்பதையும் இக்கதையின் மூலம் நான் அறிந்து கொண்டேன். அடுத்தது புதிர்களை படிப்போம், விடை காண்போம், இணைப்போம். இரவில் உணவு தேடிடுவேன், தலைகீழாக தொங்கிடுவேன், நான் யார்? அது வந்து வவ்வால், வவ்வால் படத்தோட இணைக்கணும். கரைந்து கரைந்து அழைத்திடுவேன், கூட்டமாக வாழ்ந்திடுவேன், நான் யார்? கரைந்து கரைந்துன்னும் போது காகம், காகத்தோட இணைக்கிறோம். மூணாவது, பச்சை நிறத்தில் இருந்திடுவேன், பழங்களை கொத்தி தின்றிடுவேன், நான் யார்? பச்சை நிறத்தில் இருக்கிறது கிளி. மழை வரும் முன்னே உணர்த்திடுவேன், தோகை விரித்து ஆடிடுவேன், நான் யார்? அது வந்து மயில். வெண்மை நிறத்தில் இருந்திடுவேன், ஒற்றை காலில் நின்றிடுவேன், நான் யார்? அது வந்து கொக்கு. அப்போ அந்தந்த படங்களோட அதை நம்ம இங்கே சரியாக இணைச்சிடுறோம். அடுத்தது படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. ஆடிக்கொண்டே வெற்றியாளர் கூட்டத்திலிருந்து சுற்றும் முற்றும் மரக்கிளையில் கலந்து கொள்ள போட்டியாளர் கைத்தட்டல்கள் ஒன்று கூடி இருந்தது. விழா குழுவினரிடம் பாட்டு போட்டி பறவைகளுக்கு விண்ணை பிளந்தது, உறுதி செய்து கொண்டது, தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. கீழே வந்து நிறுத்த குறியிட்டு எழுதுகிறோம். போட்டியில் நன்றாக பாடு, இங்கே வந்து முற்றுப்புள்ளி. சேவல் இவ்வளவு நன்றாக பாடுகிறதே, ஆச்சரியக்குறி. குயிலின் குரலுக்கு மயங்காதவர் உண்டோ, கேள்விக்குறி. பாடி முடித்ததும் அனைவரும் கைத்தட்டினர், முற்றுப்புள்ளி. அடடா மூச்சு விடாமல் பாடுகிறதே, இந்த இடத்துல ஒரு ஆச்சரியக்குறி, கடைசியா ஒரு முற்றுப்புள்ளி. நன்றி.